سبحان الله وبحمده، سبحان الله العظيم، سبحان الله وبحمده، سبحان الله العظيم.
மக்கால பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ரமலான் கடைசி பத்துல என்ன செய்வாங்க, ஆரம்பத்துல இருபத்தி மூணு இரவுல பதினொன்னு தொழுவிப்பாங்க. மக்கள் இதுக்கு தராவிங்க, அதுக்கு என்ன பேர் வச்சுக்கிறாங்க, கியாமுல் லைலுன்னு பேர் வைத்து தொழுவதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கியாமுல் லைலுக்கும் தஹஜ்ஜுதுக்கும் வித்ருக்கும் பின்னால தராவிஹ் என்று வைக்கப்பட்ட பின் த- தராவிஹ் என்ற ரசூலுல்லாஹ் காலத்துல அந்த பேர் இருக்கல, பின்னால வைக்கப்பட்ட அந்த தராவிஹ் என்ற பேருக்கும் நாலுமே ஒரே தொழுகையை குறிக்கக்கூடிய பேர்கள். இதை நீங்க குர்ஆன் சுன்னால காணலாம். இப்போ உதாரணமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்த ஓடர்கள்ல உண்டு, நபி அவர்களுக்கு இரவு தொழுகை கடமை, இரவு தொழுகை கடமை. அதனால அல்லாஹ் தஆலா சொல்றான், குமில் லைல இல்லா கலீலா, நீங்கள் இரவில் கொஞ்ச நேரத்தை தவிர மற்றபடி தொழுங்கள். குமில் லைல என்றது கியாமுல் லைல சொல்றது, கியாமுல் லைல். இதே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இன்னொரு சூரத்துல அல்லாஹ் ஆர்டர் பண்றான், ஃபதஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தன் லக், நபியே நீங்கள் இறைவனை தஹஜ்ஜுத் செய்யுங்கள், அது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கடமை என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். ஒரு நாளும் இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியில யாருமே சொல்லல ரசூலுல்லாஹ்வுக்கு ரெண்டு கடமை இரவுல இருந்தது என்று. எல்லாருமே என்ன சொன்னாங்க, இரவு தொழுகை ரசூலுல்லாஹ்வுக்கு கடமை. அப்ப ரெண்டு பேர்ல அல்லாஹ் சொல்றான், ஒன்று குமில் லைல என்று சொல்றான், இரண்டாவது தஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தன் லக், நபியே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கடமையாக தஹஜ்ஜத் தொழுங்கன்னு சொல்றான். அப்ப அர்த்தம் என்ன, தஹஜ்ஜுது கியாமுல் லைல் இரண்டுமே என்ன, ஒரே தொழுகையை குறிப்பதுதான். அதே போல வித்ர் அதே தொழுகையை குறிக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதினோரு ரக்காத்தை கொண்டு வித்ர் தொழுவார்கள் அப்படின்னா என்ன, இரவுல தொழுகை தொழுகை குறிக்கிறது. ஆனா இந்த மூன்று பேரும் வருவதற்கு காரணங்கள் இருக்குது. இப்ப நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். சுபஹ் தொழுகை, சுபஹ் தொழுகைக்கு இன்னொரு பேர் இருக்குது, சலாத்து சுபஹ் மாதிரி இன்னொரு பேர் இருக்கு. என்ன நம்ம எல்லாம் சிம்பிளா சொல்லுவோம், என்ன ஃபஜ்ர் தொழுகை. இப்போ ஒரு ஆள் ரெண்டரை கா தொழுவிட்டு கேட்கிறாரு, நான் சுபஹ் தொழுவிட்டேன் ஃபஜ்ர் தொழுவுற இப்ப என்ன ரெண்டரை கா தொழலாமான்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? ஏ சுபஹ் தொழுகையும் ஃபஜ்ர் தொழுகை ரெண்டும் ஒன்று தான், ரெண்டு பேர் வருது ஆனா ரெண்டுமே ஒன்று தான். அதே போல லுஹர் தொழுகை சலாத்துல் ஹாஜிரா இன்னொரு பேர் இருக்குது, ஹாஜிரா தொழுகை லுஹர் தொழுகை நாலு நாளா ரெண்டு ரெண்டு தொழலாமா, வேற வேறவா? இயலாது. அதே போல அசருக்கு சலாத்துல் உஸ்தா சலாத்துல் அசர், மகரிபுக்கு வித்ரு நஹார், அதே போல மகரிப் தொழுகை, அடுத்த இஷா அத்தமா, ரெண்டு பேர் இருக்கு. பல பேர்கள் இருக்கிறதால பல தொழுகை தொழலாம்னு அர்த்தம் இல்ல, ஒரு தொழுகைக்கான பல பேர்கள். அதே போல ஹதீஸ்ல நீங்க எங்க எடுத்து பாத்தீங்கன்னாலும் சரி, தராவீஹா இருந்தாலும் சரி, வித்ராக இருந்தாலும் சரி, கியாமுல் லைலா இருந்தாலும் சரி, தஹஜுதாக இருந்தாலும் ஒரே தொழுகைக்கான பல பேர்கள் காரணங்களோட வந்திருக்கு. இரவுல நின்று தொழுகிறனால கியாமுல் லைல், அதை ஒற்றைப்படையாக முடிய வேண்டும் என்பதனால் அதுக்கு பேர் வித்ரு. இரவு தொழுகை எப்படி முடியணும், இரட்டையில முடியக்கூடாது. வஷ்ஷஃபை வல் வத்ர் வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ்ர் வஷ்ஷஃபை வல் வத்ர், ஒற்றின் ஒற்றையின் மீதும் இரட்டை, ஷஃபனா இரட்டை, வத்ரனா ஒற்றை.
இரண்டு மீதும் சத்தியமாக. அவ புரிஞ்சுக்கொள்ள என்னன்னு சொன்னால், ஒற்றைப்படையாக முடியறனால வித்ர் என்ற பேர் அதுக்கு வந்தது. க- இரவின் பிந்திய பகுதியில தொழுகிற சிறந்த என்னன்னா தஹஜ்ஜுத் என்ற பேர் வந்தது. இரவுல நின்று தொழுகிறனால கியாமுல்லைல் என்ற பேர் வந்தது. ராகத்தாக விட்டு விட்டு தொழுகிற ஒரு தொழுகை என்றனால தராவி என்ற பேர் என்ன செஞ்சது வந்தது. மத்தபடி இந்த தொழுகைக்கு மூணு நாலு நாலு தொழுகைன்னு அர்த்தம் இல்ல. சரி, அடுத்தது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு தொழுகையை பதினோரு ரக்காத்துக்கு மேல என்ன செய்ததில்லை, தொழுததே கிடையாது. இதை நீங்க விளங்கிட்டீங்கன்னு சொன்னா ஹதீஸ் வருது, நாங்க பார்க்கிறோம். ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, ரமலானிலோ ரமலான் அல்லாத காலங்களிலோ நபி அவர்கள் பதினொன்றுக்கு மேல் அதிகமாக தொழுததே கிடையாது. இப்ப சொல்லுங்க பாப்போம், ரமலானிலும் தொழலாம், ரமலான் அல்லாத காலத்துல என்ன செய்யலாம், தொழலாம்.